ஐயோ, கிளினிக்கை திறந்து ஒரு மணி நேரம் ஆகுது. இந்த பஞ்சாமிர்தம் டாக்டர் எங்க போனான்னு தெரியலையே. ஐயோ, பேஷண்ட்லாம் வர டைம் ஆயிடுச்சு. ஐயோ, என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியல எனக்கு. சரி, சின்ன வீட்டுக்கு போயிருப்பானா ஒருவேளை. சின்ன வீட்டுக்கு போனாதான் அடிச்சு தத்துவாங்க. எங்க ஆளையே காணுமே. சரி, வரானான்னு பார்ப்போம்.
ஓ, ஃபோன் வருது. ஹலோ, சொல்லுங்க சார். சார் டாக்டர் தான் பேசுகிறேன். ஆமாம், டாக்டர் பஞ்சாமிர்தம் தான். ஆமாம், கிளினிக் வந்துட்டேன். நீங்கள் வந்துருங்க, இப்போ தான் வந்தேன். ஆ வாங்க, வெயிட் பண்ணுவாங்க. 2 hours இருப்பேன், இங்கே தான் இருப்பேன்.
எங்க இந்த சோம்பேறி டாக்டர் ஆளே காணோம், எப்போதான் வருவான்னு தெரியல. சரி, நம்ம கொஞ்ச நேரம் உட்காந்துப்போம் சேர்ல. நம்மளும் டாக்டர் மாதிரி தான் இருப்போம். இது என்னது இது? டெலஸ்கோப்பா? ஐயோ வேணாம் வேணாம், டாக்டர் கிட்ட வந்துட போறான்.
ஆ வந்துடுறேன். ஆ வந்துடுறேன். டேய், 5 நிமிஷம் லேட்டான நான் உட்கார சேர்ல வந்து உட்காந்துருவியா? நீ டாக்டர் நான் டாக்டராடா?
டாக்டர் சாரி டாக்டர், நீங்க வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுன்னா உங்க சேர்ல உட்காந்து டாக்டர், மன்னிச்சிருங்க டாக்டர்.
அந்த பயம் இருக்கட்டும். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, இதுக்கு சொந்தக்காரன் அந்த டாக்டர் பஞ்சாமிர்தம். பேஷண்ட் வந்துட்டாங்களா?
டாக்டர் வந்துருவாங்க டாக்டர்,
அரேஞ்ச் பண்ணிட்டியா எல்லாத்தையும்?
எல்லாமே பக்காவா இருக்கு டாக்டர். டாக்டர் இன்னைக்கு வந்து எப்படியோ ஒரு 50 பேஷண்ட் மேல வருவாங்க டாக்டர்.
சரி பார்க்கலாம்.
அப்பாயின்மெண்ட்லாம் போட்டு புக் பண்ணிட்டேன் டாக்டர். ஃபுல்லா இதை பாருங்க டாக்டர், 2 பேஜ் ஃபுல் ஆயிடுச்சு.
டேய் பட்டாபி, உன்னை எதுக்கு இங்க வேலைக்கு வச்சிருக்கேன்னு தெரியுமா?
சொல்லுங்க டாக்டர், தெரிஞ்சுக்கிறேன்.
இங்க வந்து உன்னை பார்த்தாலே அவங்களே புரிஞ்சுப்பாங்க நான் தான் டாக்டர்னு. சரி, சட்டை எங்க ஆண்ல தொங்க விடு.
நியாயமா இவன் கிட்ட வந்து வைத்தியம் பாக்குறவங்க தூக்குல தான் தொங்கணும். இங்க சட்டை ஆணியில தொங்குது.
சரி, இதெல்லாம் தொடச்சி வச்சிட்டியா?
அதெல்லாம் தொட்டி வச்சிட்டேன்.
டைம் ஆகுது, ஃபர்ஸ்ட் பேஷண்ட் வர சொல்டா.
எப்பா ஃபர்ஸ்ட் ஆள் யாருப்பா, உள்ள வாங்க. ஏமா ஃபர்ஸ்ட் டோக்கர் யாருப்பா, உள்ள வாங்க.
ஐயோ பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, டென்ஷன் டென்ஷன். பசங்களால பிரச்சனை, புருஷனால பிரச்சனை, நாளைக்கு உங்களால கூட பிரச்சனை வரலாம்.
ஏமா என்னமா பிரச்சனை, என்னமா பிரச்சனை, டாக்டர் கிட்ட சொல்லுமா, டாக்டர் கண்டிப்பா தீர்த்து வச்சிருவாரு.
யாராலையுமே தீர்க்கவே முடியாது. அவ்வளவு பெரிய பிரச்சனை, 1 கோடிக்கு பிரச்சனை இருக்குது. முடியாது முடியாது.
1 கோடி பிரச்சனையா? ஒரு பிரச்சனைனாலே இந்த மூதியை தீர்க்க மாட்டான். 1 கோடி பிரச்சனை என்னதான் பண்ண போறானே தெரியலையே.
அம்மா ஒன்னும் கவலைப்படாதீங்க. இந்த டாக்டர் பஞ்சாமிர்தம் கிட்ட வந்துட்டீங்கல்ல, 1 கோடி பிரச்சனை இல்ல, இந்த உலகத்துல இருக்கிற பல கோடி பிரச்சனையும் நான் தீர்த்து வைப்பேன்.
இவன் பிரச்சனையே இவனால தீர்க்க முடியல, இதுல வேற ஊர்ல இருக்க பல கோடி பிரச்சனையை தீர்த்துருவானா இவன்?
ஏன்பா தம்பி இங்க வா.
சொல்லுங்கக்கா.
கோயிலுக்கு போனேன், குளத்துக்கு போனேன், ஜாதகம் பார்த்தேன், எல்லாமே பார்த்தேன், சூனியக்காரனை கூட பார்த்துட்டேன். அந்த பிரச்சனை எதுவுமே தீரலப்பா. இப்போ டாக்டர் பஞ்சாமிர்தனா நல்ல வைத்தியம் பார்ப்பாரு, நல்ல ரிசல்ட் தருவாருன்னு சொல்லியிருக்காங்க. அதனால இங்க வந்திருக்கேன். நல்லா இது பண்ணுவாரா?
பணம் வெயிட்டா வச்சுக்கிறீங்களா?
இருக்குது.
அப்போ வெயிட்டா கவனிப்பாரு, கவலைப்படாதீங்க. டாக்டர் நீங்களே சொல்லுங்க.
டாக்டர் பஞ்சாமிர்தன்றது நானா வச்சுக்கலாமா? நான் சோசியல் சர்வீஸ் பண்றதால மக்களா கொடுத்தது. உன்னா பிரச்சனை சொல்லுமா?
மக்களா பார்த்து நியாயப்படி உனக்கு செருப்படி தான் குத்துருக்கணும். ஏதோ பட்டத்தை குத்த மாதிரி பேசிட்டு இருக்கான் பாரு.
என்ன திரு திருன்னு முழிச்சிட்டே இருக்கீங்க? என்னோட பிரச்சனைக்கு ஒரு தீர்வு சொல்லுங்க.
பிரச்சனை பிரச்சனை வந்ததே சொல்லிடுறேன். உன் பிரச்சனை என்னன்னு சொல்லுமா, அப்பதான் தீர்க்க முடியும்.
சொல்றேன் சார், ஒரு நோட்ல எழுதிங்க சார்.
சொல்லுமா.
மூலக்கடை முனியாண்டி இருக்கான்ல,
அம்மா, அவரு பிரச்சனை கேட்கலையம்மா, உன் பிரச்சனை சொல்லுமா, அப்பதான் தீர்க்க முடியும்.
என் பிரச்சனை தான் சார் முனியாண்டி பிரச்சனையும்.
என்னடா சொல்றாங்க?
முனியாண்டி வந்து அவங்க புருஷனா இருக்கும் சார்.
எப்பா புருஷன் இல்லப்பா சார், எழுதுங்க சார். முனியாண்டிக்கு பால் காசு 10,000 கொடுக்கணும் சார்.
நீங்களா அவரா?
நான் வாங்கினேன் சார், நான் தான் சார் கொடுக்கணும்.
டாக்டர் அவங்க கடன் பிரச்சனையை சொல்றாங்க டாக்டர், நீங்க உடம்பு பிரச்சனை தானே பாப்பீங்க.
ஓஹோ, அப்ப அவர் உடம்பு பிரச்சனை தீர்க்கிற டாக்டரா?
நான் கடனை பிரச்சனை தீர்க்கிற டாக்டர் இல்லம்மா, மனுஷனுக்கு ஊசி போடுற டாக்டருமா. இங்க பாருமா, மருந்து மாத்திரை எல்லாமே இருக்கு. இதை பார்த்தோம்னா இன்னும் டாக்டர் நம்பல.
ஐயோ, இந்த ரெண்டு லூசுங்கிட்டே மாட்டினு என்னதான் பண்ண போறேன்னு தெரியல. டாக்டர் நான் சொல்றதை தயவு செஞ்சு கேளுங்க டாக்டர். ஆல்ரெடி எனக்கு 5 மாசம் சம்பளம் பாக்கி, அது இல்லாம 3 மாசம் வாடகை தரல. இதோ பாருங்க, அதை விட முக்கியமா இங்க பெருக்குது ஆயா, அதுக்கு 2 மாசமா சம்பளம் தரல. ஏதாவது பேசி சமாளிங்க டாக்டர்.
சரி, அது என்கிட்ட ஒரு வழி இருக்கு, நான் பாக்குறேன். அம்மா, உன் கடன் பிரச்சனை தீர்க்க என்கிட்ட ஒரு வழி இருக்குமா? சரியாமா?
வெளியில நிறைய பேர் பேசிக்கினாங்க உங்களை பத்தி. பஞ்சாமிர்தம் டாக்டர்கிட்ட போனா எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும்னு சொன்னாங்க. அதனால தான் சார் வந்தனே இங்க. ஆனா உங்க முகத்தை பார்த்த உடனே என் பிரச்சனையே தீர்ந்துரும்னு நினைச்சிட்டேன் சார் நானு.
இப்பதான் பித்தளை டெக்ஸா மூஞ்சி வழிக்கு வந்துக்குதே, எப்படியாச்சும் கறந்துடலாம் காசை.
சார் பேசுங்க பேசுங்க, நல்லா பேசுங்க.
சார் பிரச்சனை எனக்கு தான் சார். நீங்க என்ன குசு குசுன்னு பேசின்னு இருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்லம்மா, உன் பிரச்சனை புது விதமான பிரச்சனையா இருக்கு, அதான் எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்கலான்னு அவர்கிட்ட கேட்டுட்டு இருக்கேன்.
சார் நீங்க தானே டாக்டரு, கம்பவுண்டர் கிட்ட டிஸ்கஸ் பண்றீங்க?
அது ஒண்ணும் இல்லம்மா, டாக்டர் எப்பவுமே உடம்புக்கு தான் வைத்தியம் பார்ப்பாரு. நீங்க கடன் பிரச்சனைன்றீங்களே, அதுக்காக புதுசா எதனா கண்டுபிடிக்கலான்றது என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காருமா.
ஐயோ, இப்பதான் கண்டுபிடிக்க போறாரா? இப்ப கண்டுபிடிச்சி எப்ப என் பிரச்சனை தீர்க்கிறது?
ஏம்மா, இந்த பிரச்சனை உனக்கு மட்டும் இல்ல, ஊர்ல இருக்க மொத்த பேருக்கும் கடன் பிரச்சனை இருக்குது. இது டாக்டர் பஞ்சாமிர்தம் கிட்ட வந்துட்டீங்கல்ல, கண்டிப்பா உங்க பிரச்சனை தீந்துரும். டாக்டர் டக்கு டக்குன்னு ஒரு பிரச்சனை தீர்த்து விடுங்க டாக்டர், அத்த பேஷண்ட் வெயிட் பண்றாங்க.
சொல்லுமா. சரிம்மா, நீ சொல்றது கரெக்டு தான். அம்மா, உன் பிரச்சனை தீரணும்னா நான் கொடுக்குற மாத்திரை எல்லாத்தையும் தூங்குறதுக்கு முன்னாடி உன் நாக்குல படாம முழுங்கணும்.
டாக்டர் நாக்குல படாம எப்படி டாக்டர் சாப்பிட முடியும்?
என்ன பண்ணணும்னா, நைட்டு தூங்கும் போது சாப்பிட்டதுக்கு அப்புறம் இதை அப்படியே போட்டுக்கிட்டு முழுங்கிடுங்க, தண்ணி எல்லாம் குடிக்காதீங்க. காலைல ஏஞ்சி பாருங்க, உங்க பிரச்சனை எல்லாம் தீந்துரும்.
தூங்கும் போதா? அது எப்படி டாக்டர் தூங்கும் போது போட முடியும்?
ஆமா, தூங்கறதுக்கு முன்னாடின்னு சொன்னனே.
ஓஹோ, தூங்கணும்னு சொன்னீங்க, அதனால தான் கேட்டேன்.
சரிம்மா, ஃபீஸ் கொடுத்துருமா 10,000 உங்ககிட்ட.
பிரச்சனை தீர்ந்துட்டா அதுக்கப்புறமா பேசி தரேன்.
ஏய், என்னடா சொல்ற? உங்களை புறா.
மா ஏமா ஃபீஸ் கொடுத்துட்டு போமா. ஏமா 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 காசு கொடுமா. டாக்டர் என் ஃபீஸ் கூட தர மாட்டார் மாமா.
இது டாக்டர் பஞ்சாமிர்தமா? சரி, டாக்டர் கிட்ட போய் சொல்லலாம். டாக்டர் டாக்டர்
டாக்டர் ஏதோ பேஷண்ட் வருவான் பார்த்தா ஸ்கூல் படிக்கிற பையன் ஒருத்தன் வந்திருக்கான் டாக்டர்.
டேய் சிரிஞ்சு புக்கா, அவன் ஸ்கூல் பையனா இருந்தானா பெரியவங்களா இருந்தானா நம்மளுக்கு தான் பேஷண்டா வர சொல்றா உள்ள.
எப்பா உள்ள வாப்பா.
டாக்டர், என் பிரச்சனைக்கு ஒரு முடிவு சொல்லுங்க டாக்டர்.
உட்காருப்பா.
டாக்டர் பார்க்க ஸ்கூல் படிக்கிற பையன்மா என்ன பிரச்சனை கிச்சனை ஓடியாந்துருக்கான்.
சரி கேட்டு பாப்பா அவன்கிட்டயே. தம்பி, உன் பிரச்சனை என்னப்பா சொல்லுப்பா, தீர்த்து வைக்கிறேன்.
டாக்டர், ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனை எல்லாமே பிரச்சனை டாக்டர். வீட்டுல என் தங்கச்சி பிரச்சனை, அப்பா அம்மா பிரச்சனை, இதுல ஒரு டியூஷன் பெரிய பிரச்சனை டாக்டர்.
பா, இத்தனை வருஷம் வரலாற்றுலயே இது மாதிரி பிரச்சனை நான் பார்த்ததே இல்லப்பா.
இவன் குழந்தை பிரச்சனையே என்னால் தீர்க்க முடியாது, இந்த குழந்தை பிரச்சனையை எப்படி தான் தீர்க்க போறானோ தெரியல.
தம்பி இங்க பாரு, உன் பிரச்சனை தீர்க்கிற இடம் இங்கே கிடையாது. உனக்கு ஏதாவது சளி இருமல் ஜுரம் தான் சொல்லு, மாத்திரை கொடுத்து தீர்த்து வைக்கிறேன். உன் பிரச்சனை தீர்க்க இங்க இடம் எல்லாம் ஏந்து போப்பா.
ஓ, அப்ப ஊர்ல எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க டாக்டர் பஞ்சாமிர்தம் எல்லா வைத்தியத்தையும் தீர்த்து வைப்பேன்னு சொன்னாங்க. நீங்க ரெண்டு பேரும் டம்மி பீஸா?
யார டம்மி பீஸ்ன்னா? இந்த ஆள் வேணா டம்மி பீஸா இருப்பான், நான் எப்படி டம்மி பீஸ் ஆக முடியும்?
டேய் வரி ஒரு முக்கா, யாரை டூப்பாக்குன்னு சொன்ன? பசங்க அனுப்பிச்சு விட, வேற பேசஞ்சர் பார்க்கலாம்.
ஐயோ, பேசஞ்சருக்கும் பேஷண்ட்டுக்கும் வித்தியாசம் தெரியாத டாக்டர் கிட்டயா நான் கம்பவுண்டரா இருக்கேன்.
போங்கடா விளக்கண வாங்களா, உங்ககிட்ட போய் பிரச்சனைன்னு வந்தா பாரு.
டேய் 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 டாக்டர், உங்களால சின்ன சின்ன பையன்லாம் என்ன திட்டு போறான் டாக்டர்.
வேற பேசஞ்சர் வர சொல்லு பார்க்கலாம். அடுத்தது
ஐயோ, அது பேஷண்ட் பேஷண்ட் பேஷண்ட், பேசஞ்சர் இல்ல.
இந்த வயிறு வேற கடமுடா கடமுடா இருந்து நைட்டு 2 பரோட்டா தான் சாப்பிட்டேன், அதுக்கே கடமுடா கடமுடா இருந்தா. இந்த டாக்டர் பஞ்சாமிர்தத்தெல்லாம் போய் பார்ப்போம்.
நான் செத்து பொழைச்ச வேண்டா, என் பார்த்து சிரிச்ச வேண்டா.
டாக்டரே டாக்டரே,
பேசுறா பேசுறேன்.
வாங்க வாங்க, உள்ள வாங்க உள்ள வாங்க, உட்காருங்க.
அப்பா,
டாக்டர், என்ன பேஷண்ட் வருவான் பார்த்தா அரபா லாரி ஒண்ணு வந்துக்குது.
எனக்கும் அதே டவுட்ரா, எப்படா ட்ரீட்மெண்ட் பண்றது இவனுக்கு?
எனக்கும் அது ரொம்ப பயமா இருக்கு டாக்டர்.
சரி இது சமாளிக்கலாம். தம்பி என்ன பிரச்சனை உனக்கு?
நான் உனக்கு தம்பியா? நீ என்ன எனக்கு சித்தப்பா பையனா இல்ல பெரியப்பா பையனா? நான் உனக்கு தம்பின்ற?
டாக்டர்,
டேய் ஆரம்பத்துல அடக்கு மடக்கமா பேசுறான், இவனை எப்படி சமாளிக்கிறது? ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லாண்டா.
நீ டாக்டரா நான் டாக்டரா? நீ தான் சமாளிக்கணும்.
என்ன இவனுங்க வந்ததுல இருந்து இவனுங்க கூட பேசுங்கிறானுங்க. இவனை பார்த்தாலாவது டாக்டர் மாதிரி தெரியுது, இவனை பார்த்தா கம்பவுண்டர் மாதிரி தெரியுது. என் பிரச்சனையை தீர்த்து வச்சிருவானுங்களா?
டேய் உன்னை அப்பயே அந்த ட்ரெஸ் போனா சொல்ல அவரா. டேய் இங்க பாத்ரூம் போடா.
ஐயோ டாக்டர், சாக்ஸ் போட்டிருக்கேன் டாக்டர்.
உன் வயிறை பார்க்கும் போதே பயமா இருக்குது. உன் பிரச்சனை என்னன்னு சொல்லு, ஒண்ணு ஒண்ணா நான் எழுதிக்கிறேன் சொல்லு.
ஒரு பிரச்சனையா ரெண்டு பிரச்சனையா? 1000 பிரச்சனை. முதல்ல எனக்கு கல்யாணம் ஆகல, பரோட்டா சாப்பிட்டு 4 நாள் ஆகுது, வெள்ளிக்கும் போல ஒன்றும் போல, வயிறு மொத்தம் இவ்வளோ பெருசா ஆகிப்போச்சு. இதுக்கு எதனா தீர்வு சொல்லு.
முழுகாமான பண்ணி மாதிரி இவனுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டை சொல்றது? டாக்டர், நீங்க தான் ஏதாவது பார்த்து சொல்லணும்.
உன் பிரச்சனைக்கான தீர்வு தானப்பா இப்ப சொல்றேன்டா. கோலா வந்த மூக்கா இங்க பாருப்பா, இது ரெண்டும் வந்து காது வகையில போடணும், இது எல்லாத்தையும் மூக்கு வகையில போடு.
காது வையாவா? ஆ
டாக்டர், இவனுக்கு காதும் தெரியல மூக்கும் தெரியல, வயிறு தான் இம்மாத்திரம் இருக்கு.
சொல்றான். எனக்கும் அதே டவுட்ரா, அதான் அது மாதிரி கொடுத்துட்டேன்.
டாக்டரா, இது இப்போ காது வையாவும் மூக்கு வையாவும் போட்டா செத்துட மாட்டாங்க?
டேய் நீ இருக்கிறத விட சாவத்தே மேல்டா. நீ நாட்டுக்கு பாக்குறோம், வீட்டுக்கு பாக்குறோம், வீட்டுக்கு பாக்குறோம், நான் சேருக்கும் பாக்குறோம், காசு கொடுத்துட்டே போடா. ஃபர்ஸ்ட்
யோ, ட்ரீட்மெண்ட்னு வந்தா என்ன சாவ சொல்றியா? இரு, உன்னை போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்.
போடா, ஃபர்ஸ்ட் இருந்து இது வரைக்கும் போறேன்.
சேரை கொஞ்சம் பாருங்க டாக்டர், ஓட்டையாக்குது டாக்டர்.
ஆமாடா,
குசு இசு விட்டானான்னு தெரியல டாக்டர்.
இந்த பேஷண்ட்டுங்களை பார்த்து பார்த்து நான் பேஷண்ட் ஆயிட்டேன்டா. போயிட்டு ஒரு டீயை வாங்கி வாடா, பத்தா கொஞ்சம் குண்டா சேர் வச்சுட்டு போட்டான்.
சரி சரி டாக்டர், இங்கே இருங்க, நான் வெளியே போய் டீ வாங்கிட்டு வரேன்.
சீக்கிரம் வாப்போ, தலைவலி போட்டோம்.
வேணாம் மச்சான் வேணாம், அந்த பொண்ணுங்க காதலு போதும் இருக்கும் போது.
ஐயோ, இந்த டாக்டர் வேற இதுவா.
பா, பாத்து போக மாட்டியா?
நானே லவ் ஃபெயிலியர்ல ஃபீலிங்ல ஒயின் ஷாப்புக்கு போயிட்டு இருக்கேன், என்ன வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓஹோ, அப்படி சொல்ற தர்மாகோல் மண்டை. இந்த மாதிரி பிரச்சனையை தீர்க்கறதுக்கு தான் டாக்டர் பஞ்சாமிர்தன் ஒருத்தர் இருக்காரு, பாக்குறியா அவர்கிட்ட?
நானே விஷத்தை சாப்பிட போயிட்டு இருக்கேன், என்ன வந்து பஞ்சாமிரத்தை சாப்பிட சொல்ற?
டேய் சிட்டுக்குருவி மூஞ்சி, உன்னை பஞ்சாமிர்தத்தை சாப்பிட சொல்ல, பஞ்சாமிர்தம் ஒரு டாக்டர் இருக்காரு, அவர்கிட்ட போய் பார்த்தனா உன்னோட பிரச்சனை தீந்துரும்.
என்னது, பஞ்சாமிரதம் ஒரு டாக்டர் இருக்காரா? என் பிரச்சனையில அவர் தீர்த்து வைப்பாரா? சரி வாங்கப்பா, உடனே போய் அவரை பார்ப்போம்.
வாப்பா, உடனே போய் அந்த டாக்டரை பார்ப்போம். ரொம்ப பிஸியான டாக்டர்,
டீ வாங்கி வர போய் 1 hour ஆகுது. டீ வாங்கிட்டு வரா இல்ல மாட்டை பிடிச்சி பால் கறந்து டீ போட்டு வராங்கன்னு தெரியல.
ரொம்ப பிஸியான டாக்டரு. இந்த அப்படி போய் உட்காரு.
பா, உனக்கு என்ன பிரச்சனை சொல்லுப்பா.
என் பிரச்சனை தானே சார், ஒன்னா ரெண்டா? ஃபேஸ்புக்ல ஃபேஸை காட்டி பேசினால அவளை பத்தி சொல்லவா? வாட்ஸ்அப்ல வழிஞ்சிக்கிட்டு பேசினால அவளை பத்தி சொல்லவா? இன்ஸ்டாகிராம்ல இழிச்சுக்கிட்டே பேசினால அவளை பத்தி சொல்லவா?
பா
வாட்ஸ்அப்ல ஒருத்தி நல்லா வழிஞ்சி வழிஞ்சி பேசினா, இப்ப அவளும் இல்ல, போனும் இல்ல.
எப்பா போன் போறது இருக்கட்டும், அவ போறது இருக்கட்டும், டாக்டர் கிட்ட பாக்கிறதுக்கு ட்ரீட்மெண்ட் காசு வச்சுக்கிறியா?
இன்ஸ்டாகிராம்ல ஒருத்தி இழிச்சு இழிச்சு பேசினா, அவளுக்கு வச்சிருந்த காசுல அவளுக்கு ஒட்டியான வாங்கி கொடுத்துட்டேன் டாக்டர்.
டேய் மசாலா வடை வாங்க, இப்ப எவ்வளவு காசு வச்சுக்கிறீங்க?
டாக்டர் என்கிட்ட காசும் இல்ல, என் மனசும் இல்ல டாக்டர், திருடிட்டு போயிட்டா டாக்டர்.
டேய் போடா, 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 போடா.
போடா.